டிவியை சீர் பண்ணி அதை வச்சுட்டு அதுக்கு மாதிரி தான் நீங்க ஊருக்கு போகணும்.
டிஸ்பிளே போனால் அப்புறம் அப்படி தான் இருக்கும், ஃபோன் மாரி தான்.
யாரும் அடிச்சானா?
ரெண்டு தாரம்லாம் அடிக்கலம்மா, ஒரே தாரம் தான் அடிச்சு கட்டா.
இதை எடுத்து ராத்திரி தானே சொன்னீங்க புளியாங்கொட்டை பட்டாலும் உடஞ்சிடும்னு. அந்த பையன் இருக்குன்னா இருக்கிறது இல்லையா அவனுக்கு?
புள்ளையாங்கோட்டை பட்டு உடையல, இந்த பிளக் பட்டு தான் உடஞ்சது. அது வெளியிலலாம் தெரியாது.
இதெல்லாம் உங்களுக்கு விளையாட்டுலாம் கிடையாது சொல்லிட்டேன் நான். இதுகிட்டலாம் யாரையும் நாங்க கஷ்டப்படுறோம்னு வாங்கி வைக்கல. வாங்கி வச்சா பேசுங்க, வாங்கி வச்சவங்களுக்கு பேசக்கூடாது யாரும். நாங்க உழைப்புல வாங்கி வச்சிருக்கோம்.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராங்க் வீடியோ எடுக்கலான்னு தான் இருக்கோம். யாரை ப்ராங்க் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவை டிசைட் பண்ணியிருக்கோம். ஆனால் அது எப்படி வருதுன்னு தெரியல. என் பையனை வச்சு தான் அந்த ப்ராங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்ன ப்ராங்க்குன்னு வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். இப்போ ப்ராங்குக்கான எல்லா வேலையும் செய்யலாம் பாருங்கள். என்ன ப்ராங்க் தெரியுமா? என்ன ப்ராங்க்குன்னா இப்போ தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ஆல்ரெடி தமிழ்ல பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இப்போ வீடியோவில் பாருங்க.
வாய் ஓடாதான் அம்மா அக்கா ஓடு ஓடு என்னம்மா என்னம்மா?
இது செட் ஆகுதா இல்லை இது செட் ஆகுதா?
இது பூ மாரி இருக்குது,
இது
பூ மாதிரி இருக்குது, அதுதான் கரெக்டாக இருக்குது.
பாவீங்களா, இப்படி பண்ணிட்டீங்களாடா.
வா
எங்க அம்மா கழுவி ஊத்த போதா இல்லை நாங்களே சிரிச்சு காமிச்சு கொடுக்க போறோமான்னு தெரியல.
அம்மா
அப்போ எங்கள் அம்மா வர வரைக்கும் நாங்கள் இதை வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கணும். எங்கள் அம்மா வந்ததும் நாங்கள் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுறோம். எங்கள் அம்மா இப்போ வெளில சிலிண்டர் வாங்குறதுக்காக போயிருக்காங்க. வந்ததும் ப்ராங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீ என்ன ப்ராங்க் பண்ண போற? நீ உடச்சதாங்க சொல்லவே போகிறோம் நாங்கள். ஐயோ நான் உடைக்கல எல்லாம் சொல்லிடாத, இவன் சொல்லி விட்டுருவான். ஓகே, தயவு செய்து சிரிக்காதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். நானே ஃபஸ்ட்டு சிரிச்சிருவேன். சிரிக்காம மூஞ்ச பயத்திலே வச்சிருக்கோம்.
எதுக்குடா சிரிப்ப? காமெடி.
டிவி யார் உடைச்சது?
அண்ணம்மா.
ஏண்டி?
இந்த பையன் தான் இந்த இதை எடுத்து இப்படி அடிச்சான்.
ஐயோ,
போச்சா?
நேற்று தானே பேசிக்கிட்டீங்க புளியாங்கோட்டை உளுந்தா உடஞ்சிச்சு உடஞ்சிச்சுன்னு.
சோள முட்டை போச்சா?
ஏண்டி பாத்திரத்தை கொட்டிக்கிட்டீங்க?
நான் இதான் சொல்லி வாய மூடல.
சிந்து வாய வச்சதுதான் வந்துருச்சு நல்லா.
என்ன அங்க ஒரு தட்டம் எழுதான் ரெண்டு மூணு
இதோ பட்டிருக்கு போய் தெரியுதா இல்லையா உனக்கு?
தெரியுது. அது இங்கெல்லாம் வர அவருக்கு
ஈரல் விட்டுருச்சு.
டிஸ்பிளே போனால் அப்புறம் அப்படிதான் இருக்கும், ஃபோன் மாரி தான்.
கிடைக்கும்.
யாவும் டிவி 19,000.
போ தம்பி, சொல்.
மூட்டா மூட்டா.
நீ பண்ண வேலை தானே தம்பி இது.
நேற்று தான் சொல்லிச்சு புளியாங்கோட்டை விழுந்தாலும் உடஞ்சிடும்னு.
அப்புறம் புளியாங்கோட்டை பட்ட மாதிரி தான் இருக்குது, சரி பண்ணிடலாம் விடு.
சரிலாம் பண்ண முடியாது.
உன் கூட்டுக்கார வர சொல்லி உன் வீட்டுக்கார எடுத்துட்டு வந்து
டிஸ்பிளே போயிடுச்சு, சரி பண்ணுறாங்களே.
இது டிஸ்பிளே போனாலும் தான் சரி பண்ணலாம்னு சொல்றாங்க. 19,000 ரூபாய் பாரு, 5,000 எங்க டிவிக்கு கேட்டாங்க, அது சரி பண்ணலாம் தான் சொல்றாங்க.
அது ஃபோனை தான் சரி பண்ணலாம், இதெல்லாம் சரி பண்ண முடியாது.
அப்புறம் இந்த சின்ன டிவியை பண்ண முடியாதா?
அப்ப ரெண்டு தாரம் அடிச்சானா?
ரெண்டு தாரம்லாம் அடிக்கலாமா, ஒரே தாரம் தான் அடிச்சு கட்டா இப்படி பட்டுருச்சு. இப்படி அங்க நின்னுட்டு இப்படி தூக்கணும், இப்படி தூக்கணும், பின்னாடி அடிச்சுட்டான்.
ஏ நீ நான் போட்ட உங்க அப்பா போன் பண்ணி வர சொல்லு.
ஆமா நமக்கு தலையாட்டுறோம் சிரிச்சுட்டு.
ஏய், இது உங்க அப்பா வர சொல்லி டிவி தூக்கிட்டு அங்க கண்ணூர் போக சொல்லு. மாட்டிட்டு தான் போகணும் ஊருக்கு. உங்க எல்லாருக்கும் சந்தோஷம் பொங்குத டிவி உடச்சிட்டு.
சந்தோஷம் பொங்குதா இல்ல, நீ இது வாய் வச்சுட்டு பாரு ஓ மோவ.
ஏ போய் ஒப்பனை கூட்டம் வந்து காட்டு போ. ஏன் என்ன கூட்டு காட்டுறீங்க?
நான் ஏன் அப்பா கூட்ட நான் காட்டுறேன், எனக்கு தெரியாது, நான் உடைக்கலப்பா.
அது டிவி மேல யார் உயிருன்னு யாருக்கு தெரியும்?
செயின் இருந்துச்சு.
எல்லாருக்கும் தெரியும்ல.
அதான்
டிவியை சீர் பண்ணி அதை வச்சுட்டு அதுக்கு மாதிரி தான் நீங்க ஊருக்கு போகணும். அவருக்கு உயிர் டிவின்னா டிவி இல்லாம இருக்க மாட்டாரு சொல்லிட்டேன் நான்.
இந்த வேலை ஏன் பண்ண?
இதை எடுத்து ராத்திரி தானே சொன்னீங்க புளியாங்கொட்டை பட்டாலும் உடஞ்சிடும்னு. அந்த பையன் இருக்குமா இருக்கிறது இல்லையா உனக்கு?
புளியாங்கோட்டை பட்டு உடையல, இந்த பிளக் பட்டு தான் உடைஞ்சது. புளியாங்கோட்டையில எடுத்து அடிக்கல.
ஏன்டா உடைச்சா? காசு வச்சிருக்கியா?
உடச்சு சிரிக்கிறான்.
வச்சிருக்கான், உண்டியல்ல சேர்த்து வச்சிருக்கான்.
வச்சிருக்கியா? எடுத்துட்டு வர சொல்லி உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு. வர சொல்லி டிவியை கழட்டி எடுத்துட்டு போய் அங்கே வாங்கின கடையில் சீர் பண்ணி எடுத்துட்டு வந்து இங்க மாச்சிட்டு தான் நீங்க ஊருக்கே போகணும். அது வரையும் போகக்கூடாது.
நாங்க சாயந்தரம் கிளம்பிட்டோம், நாங்க ஏன் சரி பண்ணோம்? தெரியாம பட்டுருச்சு, நீங்க பண்ணிக்கிங்க. தாத்தா பண்ணும்.
சொரண்டி பார்க்குதாமா.
என்னம்மா சொரண்டி பாக்குற?
என்ன வேடிக்கை காட்டுறீங்க?
அது உள்ளார இருக்கிற அந்த ஐஸ்ல ஐஸ் ஏசி என்னமோ சொல்லுவாங்களே, அது போயிடுச்சு. அது வெளியில எல்லாம் தெரியாது.
தொடச்சு விடு. இதெல்லாம் உங்களுக்கு விளையாட்டுலாம் கிடையாது சொல்லிட்டேன் நான். இதுகிட்டலாம் யாரையும் நாங்க கஷ்டப்படுறோம்னு வாங்கி வைக்கல. வாங்கி வச்சா பேசுங்க, வாங்கி வச்சவங்களுக்கு பேசக்கூடாது யாரும்.
தொடச்சு விடுது.
நாங்க உழைப்புல வாங்கி வச்சிருக்கோம்.
இதுக்கப்புறம் தொடச்சு என்ன பண்ண போற?
19,000 டிவி,
கைட்டி கீழே போடு. இதுக்கப்புறம் தொடச்சு என்ன பண்ண போற?
3,000 கொடை,
ஏன் உடஞ்ச டிவியை போட்டு தொடச்சிட்டு இருக்க?
22,000.
22,000மா?
ஆமா, 22,000 ரூபா.
அதே தரோம் 22,000.
இதெல்லாம் என்ன உங்களுக்கு பொழப்பா?
அடக்கி வளர்க்க மாட்டேன் புள்ளியா.
நானும் அட்டுறேன் என்ன, அவன் சிந்த அடிக்கிறதுக்கு இப்படி தூக்கி இப்படி அடிக்கிறதுக்கு இப்படி எடுத்தான் போய் பட்டுருச்சு.
போய் தாத்தாவை கூட்டாந்து காட்டு தம்பி. டிவியை உடச்சிட்டு கொண்டாந்து காட்டு. தாத்தா அடிச்சிட்டா போ. அடிச்சு அந்த காட்டு.
தாத்தாவெல்லாம் வந்து அடிச்சுட்டு வந்து காட்ட வேணாம்.
காட்டுறா. சரி தம்பி, எப்படி அடிச்ச?
எப்படி அடிச்ச தம்பி?
அடிச்சு காட்டு இன்னொரு தாட்டு.
அடிச்சு காட்டு ஆயாட்ட இன்னொரு வாட்டி.
ஏய் கம்முனு இருங்க.
அவன் அடிச்சு காட்டுவான் இல்ல தம்பி?
நான் போய் தாத்தாவை கூட்டாந்து காட்ட போறேன்டா தம்பி.
தாத்தாவெல்லாம் கூட்டு வர வேணாமா?
தாத்தாவை கூட்டாந்து காட்டுறேன்.
தாத்தாவெல்லாம் கூட்டு வர வேணாங்க. வா இங்க வா, டிவிலாம் உடையில வா. பாரு உன் டிவிய.
ஓ
ஆயா போய் கூட்டு வா.
உடையிலையா?
சரி பண்ணிட்ட சொல்லு.
என்ன பாப்பா தம்பி வந்து எட்டி பாக்குது?
டிவிலாம் உடையில, சும்மா உன்னை Prank பண்ணும். எங்க அம்மா வச்சு Prank பண்ணலாம் நாங்க பார்த்தோம். கடைசியா எங்க அம்மா எங்களை வச்சு Prank பண்ணிட்டாங்க. அவ்வளோதாங்க இந்த Prank video. Next வேற ஏதாவது நல்ல Prank வீடியோல உங்களை சந்திக்கிறேன். பாய்.